வேலும் மயிலும் சேவலும் துணை. அகத்தியனொடு உரைத்த பொருள் அளித்து அருளி அரிபிரம்மர் அளப்பரிய பதகமலம் அருள்வாயே. அகத்திய முனிவருக்கு உபதேசித்த ஞானப் பொருளை எனக்கும் அளித்து அருளி திருமாலும் பிரம்மனும் கண்டு அளத்தற்கு அரிதான உனது திருவடித் தாமரைகளை எனக்கு தந்து அருள் புரிவாயாக என்று வேண்டும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். குறிப்பரிய குழற்குமதிநுதற்புருவ விழுக்கும் இரு குழைக்கும்வடு விழிக்கும் எழு குமிழாலும் கொடிப்பவள இதழ்க்குமிகு சுரத்தரள நகைக்கும் அமுதினுக்குமிக உரத்தழுவு குறியாலும் அறப்பெரிய தனக்குமன நடைக்குமினின் இடைக்குமலர் அடிக்கும் இளநகைக்கும் உளம் அயராதே. அகத்தியனோடு உரைத்த பொருள் அளித்தருளி அரிபிரமர் அளப்பரிய பதக்கமலம் அருள்வாயே. அகத்தியனோடு உரைத்த பொருள் அளித்தருளி அரிபிரமர் அளப்பரிய பதக்கமலம் அருள்வாயே. கறுத்தடரு மரக்கரணி கருக்குலைய நெருக்கி ஒரு கணத்தில் அவன் நினத்த குடல் கதிர்வேலால் கறுத்தருளி அலக்கனொரு சுரர்க்கவர்கள் பதிக்குரிமை அளித்திடரை அறுத்தருளும் மயில் வீரா. செறுத்து வரு கரித்திரள்கள் திடுக்கிடவல் மருப்பை அரி சினத்தினொடு பறித்தமர்செய் பெருகாணில் செலக்கருதி அறக்கொடிய சிலை குறவர் கொடித்தனது சிமிழ்த்தனமும் உரத்தழுவும் பெருமாளே. செலக்கருதி அறக்கொடிய சிலை குறவர் கொடித்தனது சிமிழ்த்தனமும் உரத்தழுவும் பெருமாளே. சிமிழ்த்தனமும் உரத்தழுவும் பெருமாளே. பெருமாளே. குறிப்பரிய குழற்குமதிநுதற்புருவ விழுக்கும் இரு குழைக்கும்வடு விழிக்கும் எழு குமிழாலும் கொடிப்பவள இதழ்க்குமிகு சுடர்த்தரள நகைக்கும் அமுதினுக்குமிக உரத்தழுவு குறியாலும் அறப்பெரிய தனக்குமன நடைக்குமினின் இடைக்கும் மலர் அடிக்கும் இள நகைக்கும் உளமயராதே. அகத்தியனோடு உரைத்த பொருள் அளித்தருளி அரிபிரமர் அளப்பரிய பதக்கமலம் அருள்வாயே. கறுத்தடரு மரக்கரணி கருக்குலைய நெருக்கி ஒரு கணத்தில் அவன் நினத்த குடல் கதிர்வேலால் கறுத்தருளி அலக்கனொரு சுரர்க்கவர்கள் பதிக்குரிமை அளித்திடரை அறுத்தருளும் மயில் வீரா. செறுத்து வரு கரித்திரள்கள் திடுக்கிடவல் மருப்பை அரி சினத்தினோடு பறித்தமர்செய் பெரு காணில் செலக்கருதி அறக்கொடிய சிலை குறவர் கொடித்தனது சிமிழ்த்தனமும் உரத்தழுவும் பெருமாளே. செலக்கருதி அறக்கொடிய சிலை குறவர் கொடித்தனது சிமிழ்த்தனமும் உரத்தழுவும் பெருமாளே. பெருமாளே.